தாயன்புக்கு ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போலே அது ஆகாது. என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல், உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல், முத்தே என் முத்தாரமே சபையே.
Wish happy birthday.
Thank you.
நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது.
ம்.
யார் சென்ட் பண்ணியிருப்பாங்க? எங்கேருந்து வந்திருக்கோம்? யார் சென்ட் பண்ணியிருப்பாங்க?
இது அங்கே இருந்த கடலை இருந்து தான் மருமகள் ஒரு ஆள் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ.
அவவா இல்லை எல்லாரும் சேர்ந்தாங்களோ தெரியாது.
ஆஹா, எல்லாரும் சேர்ந்துட்டா எங்கெங்க இருந்து?
அங்கதான் எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆ, எல்லாரும் அங்கே தான் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. வேறு லண்டன்?
ஓ, எல்லாரும். இது ஒரு ஆள் தான் இங்கே இருக்கிறான். மற்ற அஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க.
ஆஹா,
ஒரு மகளும் நாலு மகனும் அங்கே இருக்கிறாங்க.
அங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு கிஃப்ட் வருமெண்டு?
இல்லை, எல்லாரும் விஷ் பண்ணவங்க. ஒரு மருமகள் அவவோட தான் நான் இருக்கிறேன் கனடாவில்.
ஆஹா,
அவ விஷ் பண்ண இல்லை. சில நேரம் அவ தான் சில நேரம் அவ செய்கிறா, தெரியாதுன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி எல்லாரும் சேர்ந்து கதைச்சு போன முறை மாதிரி செய்தாங்களோ தெரிய, செய்கிறாங்களோ தெரியாது.
எல்லாரும்
அவங்க தான் செய்யணும்.
செய்கிறாங்க.
அவங்க தான் மருமக்கள் தான்.
இங்கே ட்ரிங்கோக்குள்ள யாரும் ட்ரிங்கோக்குள்ள யாரும் இல்லையா?
மகன்மார் இருக்கு, மருமக்கள் இருக்கா. ட்ரிங்கோக்குள்ளே எனக்கு என் மகள் மட்டும்தான் இருக்கு, வேற யாரும் இல்லை.
வேறு யாரும் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்?
இருக்கிறாங்க சொந்தக்காராக்கள், பெருசா இது இல்லை.
ஆஹா, சரி.
அங்கதான் அவங்க தான்
லண்டன், அமெரிக்கா, சுவிஸ் அங்கால பக்கம் இருக்கு.
இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. மருமகன்மார் அவங்க இவங்க எல்லாம் அதெல்லாம் கதைப்பாங்க, பேசுவாங்க. அவங்க எல்லாம் பெருசா இது இல்லை.
அனுப்பக்கூடிய சான்ஸ் இருக்குன்னு தானே என்ன?
இருக்கும், இருக்கலாம். ஆனால் எனக்கு முழு நம்பிக்கை
சரி, பிள்ளைகள் மருமகன் மருமகள் மாற விட்டு வெளியாக்கள் யாரை கெஸ் பண்றீங்க?
ஓ, வெளியாக்கள்
உங்களோட நல்ல க்ளோஸான ஆக்கள்.
எனக்கு அப்படி யாரையும் தெரியல. என் மனசுக்குள்ள ஓடுறது என் மகன்மாரும் மருமக்கள் மாரும்.
அப்ப மரும
வேற யாரையும் எனக்கு இது பண்ண இயலாது.
எல்லாமே மகன் தான்.
மகன் அங்க ஒரு மருமகன் இருக்கிறேன், இங்க ஒரு மருமகன் அவன் இருக்கிறேன். அங்கே மகன்மார் 4 பேர்.
நாலு மகனுக்கு மகனும் ஒரு மகளும்.
ஒரு மகள், மருமகன் ஒரு ஆள், 4 மகன், 4 மருமகள், 4 பேர் இருக்கிறாங்க மருமகள்.
ஆ, நாலு மகனா?
4 பேரும் அந்த மாதிரி என்னோட இவ்வளோ காலத்துக்கும் கல்யாணம் கட்டி இந்த எங்களுக்குள்ள இந்த சண்டையோ சச்சரவோ அது இல்லை.
ஓகே, நாலு பேரும் அந்த மாதிரி. மாமி
அவங்க என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அவ கொடுத்து வச்ச மாமியா மருமகள் இருக்கு.
ஓ, எங்களுக்குள்ள அது ஆச்சரியப்படுவாங்க, என்ன இந்த குடும்பத்துக்குள்ள இவங்க இப்படியா இருக்கிறாங்க, இந்த மாமியாரோட இந்த மருமகள் எல்லாம் இப்படி இருக்கிறாங்க, ஒரு நாள் கூட பிரச்சனை இல்லையே, எல்லாம் கல்யாணம் கட்டி 15 வருஷம் 16 17 வருஷம் மருமக்கள் எல்லாம் அந்த மாதிரி என்னோட பவுடியும் சேட்டையும் அது
ஆ ஆ ஆஹா ஆஹா அவ சுத்தி போட்டு விடுங்க, என்ன கண்ணூறு பட போகுது.
அப்படித்தான்.
என்ன எப்பயும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும் என்ன எல்லாரோடையும்.
மருமகன்மாரும் மருமகன்மாரும் மகன்களும் மாதிரி தான் அவங்களும்.
ஆஹா
அவங்களாலேயும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே,
நல்ல பிள்ளைகள் எனக்கு வாழ்க்கையில கிடைச்சது.
கிடைச்சது உங்களுக்கு.
மருமகன்மாரும் அப்படித்தான், மருமகளும் அப்படித்தான்.
ஆஹா கொடுத்து வச்சேன்.
ஏதோ கொடுத்து வச்சேன் நானா.
இப்படியே சந்தோஷம்.
அவரும் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு போயிட்டு அவருக்கு நிறைய இருக்கிறதும் கொடுத்து வைக்கேன்.
ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். எப்பவும் இதே சந்தோஷம், இதே கலகலப்போட குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும்னு.
ஓ
ஓகே, நாங்கள் ஒரு ஒரு கிஃப்டாக பார்ப்போமே. என்ன Okay, பிடிச்சிருக்குது.
thank you. பிடிச்சிருக்கு.
தனி ரோஸ் வந்திருக்குது.
ஓ
அப்ப யாரோ ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்குது உங்களுக்கு, உங்களோட விருப்பமான ஒரு ஆள். இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரோஸ் வந்திருக்குது, ரெட் ரோஸ். உங்களை நிறைய பேருக்கு பிடிக்குது.
ஓ
கனடாவில இருந்து ஸ்பெஷலாக யாராவது?
சரி, இல்லை மருமகள் தான்.
மருமகள் தான்.
ஒரு மருமகள் எல்லாரும் இருக்கிறாங்க.
ஷுவர் கன்ஃபார்மாக மருமகள்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க. அது உண்டு.
என்ன
அவங்களுக்குள்ளேயே கதைச்சு எங்களை கல்யாணம் 50வது வருஷம் எல்லாம் அவங்கள எங்களுக்கு சர்ப்ரைஸாக எல்லாம் செய்தவங்க எங்களுக்கு.
செய்தவங்க கொடுத்து வச்ச மாமியார்.
ஓ
சரி, மருமகள் மறண்டா என்னன்னு கேக்கில் எழுதியிருப்பாங்க? ஹாப்பி பர்த்டே மாமி என்று, மாமி என்று.
மாமியார்
மகன் மறண்டா ஹாப்பி பர்த்டே அம்மா எழுதியிருப்பாங்க.
ஆமாண்டு தான் ஆமாம்.
ஆனால் எங்களுக்கு கேக் வந்திருக்கு, ஹாப்பி 76 பர்த்டே தங்கராணி. குழப்பிட்டோமே, தங்கராணி என்று வந்திருக்குது. அப்ப யாரு இவ்வளவு உரிமையா, இவ்வளவு உரிமையோட தங்கராணி என்று வந்திருக்கு?
பேர் போட மாட்டாங்க.
அப்ப யாரும் உங்களோட நல்ல ஃபிட்டான ஆக்கள் தான். யாராக்கள்
யாரும் சொல்லல.
குழம்பிட்டீங்க என்ன? எப்படி இருக்கு கேக்? பிடிச்சிருக்குதா?
ஓ
பிடிச்சிருக்கு. ஹாப்பி 76 பர்த்டே தங்கராணி என்று வந்து. இப்போ என்ன செய்வோம்? இப்போ யாரை கெஸ் பண்ணுவோம்? இந்த சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சு பாருங்க, ஏரியாக்குள்ள யாராவது இருக்கிறாங்களாண்டு.
இங்கே அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் ஒருத்தரும் இல்லை, தெரியல.
யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஐடியா வந்திருக்குன்னு தானே. என்ன இந்த 76வது பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம்.
இல்லை, மனசுல வரையில
அப்ப யார்கிட்ட வேலையா இருக்கு?
யாருக்கும் தெரியலையே.
யாரை கெஸ் பண்ண? இதை இந்த பேரை கண்ட உடனேயும் என்ன
ஓ தங்கராணி என்று எழுதியிருக்கிறபடியா அவங்க மாமிக்கு பேரை போட மாட்டாங்க.
யோசிக்கத்தான் வேணும். ஆஹா
அவங்களும் அம்மான்னு தான் போடுவாங்க.
ம் ம்
போட்டிருக்கு தெரியல. தெரியல.
யாரை கெஸ்? சரி சரி, உங்களோட ஃப்ளவர் பாஸ்கெட் எடுங்களேன். அது ஒரு சீக்ரெட் பாஸ்கெட் உங்களுக்கு.
மாமிக்கு பேர் போட மாட்டாங்களா?
உறவு உன்னை தேடி வந்தேன் நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதிங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதா?
தங்கராணிக்கு யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு பாப்போம்.
இருக்கிறாங்க. யார் அது?
என் நெஞ்சில் பாரம் வந்தால் சாய்வேனே உன் தோளிலே.
அனுப்பி பாருங்க.
கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே.
எவ்வளவு இருக்கு?
என்ன? ஓ,
நடுங்குது, கையெல்லாம் நடுங்குது, சந்தோஷத்துல நடுங்குது.
அது அது ஏற்கனவே நடுங்குதுதான். அது ஏற்கனவே கை நடுங்குறது.
பூமியில் நட்டாயே.
73.
எவ்வளவு இருக்குதா?
73,000.
73,000 இருக்குது. போதுமா? சந்தோஷம். எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்னு?
இல்லை இல்லை, நான் எனக்கு ஒரு யோசனை ஒன்று இருந்தது என்னென்னா, இவங்கள் எப்படியும் என் வேதைக்கு நான் அவங்களை எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு எல்லாம் வடிவா அதை பார்த்து பார்த்து செய்வேன். அவங்களுக்கு சந்தோஷம், அவங்களை எப்படியும் எனக்கு இன்றைக்கு ஏதாவது செய்வாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான்.
ஆனா லேட் ஆயிட்டுது.
ஓ
வருவாங்களோ வர மாட்டாங்களோ அந்த டவுட் இருந்த நீங்க?
இன்றைக்கு கொழும்பு போகணுமென்று ரெடி ஆகிட்டேன் விசா எடுக்கிறதுக்கு.
ஆஹா,
ஓ ஆமாம்,
ஓகே. அப்ப எல்லாமே நல்லமா எல்லாமே முடியட்டுமே என்ன? ஓகே, அப்படி ஹாப்பி. இப்போ சொல்லுங்க யாருண்டு?
தெரியாதம்மா, எனக்கு தெரியாது, எனக்கு என்ன நினைக்கலாமே.
தெரியாது. சரி, அப்ப நாங்க கேக்கை பட்டி போட்டு சொல்லுவோம் என்ன?
சரி, ஓகே.
பார்த்ததில்ல தாயிருக்கும் காரணத்தால்
Happy birthday to you, birthday to you, happy birthday dear Thangarani, happy birthday to you.
சரி,
யாரோ இது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கணும். யாரோ பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ? அப்படி ஹாப்பியா? ஹாப்பி. சரி, யார் ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க. யாரோட ஃப்ரெண்டானு உங்களை சர்ப்ரைஸாக அனுப்பியிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்?
பழைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்னோட இருந்தாக்கள் எல்லாம் முக்கால்வாசி பேர் போயிட்டாங்க பாவங்க.
ஓகே, அவருக்கு சரி. ஷுவராக யார் கெஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு இன்றைக்கு மணி 73,000 ரூபா மணியும் சென்ட் பண்ணி கேக்கும் சென்ட் பண்ணி.
அங்கே இருந்து தான் வந்துக்கணும், அங்கே இருந்து தான் எல்லாரும் சேர்ந்துருக்குறாங்களா இல்லை இது தனியாக பேர் போட்டிருக்கேன்னு தெரியல. நீங்கள் சொன்னா தெரியும்.
சரி, ஓகே. உங்களுக்கு இதெல்லாம் சென்ட் பண்ணியிருக்கிறது உங்களோட 4 மருமகள் மாறும்.
மருமகள் மாறும்.
யார் யாராக்கள் சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
மூத்தவ கவிதா, அடுத்தது
ம். பிரவி.
பிரவீனா, அது கிறிஸ்டினா, மற்றது இவ சாலினி.
ஆ. ஆ. ஷாலினி. ம். அவங்களும் அவங்களோட ஹஸ்பண்ட் மாரும் உங்களோட 4 அன்பு புதல்வர்களும்
ஓ புதல்வர்
அன்பு புதல்வர்களும் ஆசை மருமகள் மாறும் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
மருமகள் மாறு.
என்ன சொல்ல விரும்புறீங்க எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் அவங்க நல்லா வாழணும் எல்லாரும். அதுதான் நான் அவங்களுக்கு அதைத்தான் சொல்லுவேன், அதைத்தான் கடவுள்கிட்டையும் கேட்குறேன் நான். அவங்க மட்டும் இல்லை, இவங்களும் அவங்க 6 பிள்ளைகளும் ஒரு குறை கடவுளே ஆண்டவருடைய இல்லை நானும் போகல. செவ்வாய்க்கிழமை வியாழன் வெள்ளி அவங்களுக்காகத்தான். எனக்கண்டு வந்து தாங்கண்டு கேட்கிறேன், அவங்களுக்காகத்தான். பிள்ளை குட்டிகள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும், கஷ்டம் துன்பம் இல்லாமல் அவங்க வாழணும். என் பிள்ளைகளும் அப்படித்தான் இருந்தது. நான் இருக்கும் வரைக்கும் அவங்க இருக்கும். அவ்வளோதான். எந்த நேரம் அவங்கள இதுதான் கோயில்களுக்கு போனால் அவங்கள பற்றி தான்.
ஓகே.
சிவமலை சொல்லிக்கையும் பணம் கேட்கலையும் கும்பிடையும் பிள்ளைகளை பற்றி அவங்க ஒற்றுமையாக இருக்கணும். சகோதரங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். என்னடா ஜோடி பர்த்டேக்கு காசை தந்துட்டு சாமான வேண்டி வீட்டுக்கு போடட்டாம் எப்படி இருக்கு சொல்றான் அம்மா எப்படி காசை தந்துட்டு வீடு கட்டுற வீட்டுக்கு சாமானை கட்டி போடட்டாம். கிறிஸ்டினா எல்லாரும் இருக்கிறாங்க. அங்க வண்டிக்காரியோட பவுடி பண்றான் கடை மகன் கடைசி மகன். அவன் கார் ஓடுறான், கண்ணாடியை போட்டுட்டு ஓடட்டான் கிறிஸ்டினாவை. துமதி போடுறான்.
ஓகே, எப்படி ஹாப்பியா?
ஓகே.
Happy happy. இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லியும் இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா உற்றார் உறவினர் சகோதரங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் மருமகன் மருமகள்மார் பேரப்பிள்ளைகள் எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடணும்னு சொல்லியும் நோய் நொடி இல்லாமல் நெடுழி காலம் நீண்ட ஆயுளோட வாழணும் என்று சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய 76வது பிறந்தநாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் 76 வயசு.
76 வயசுன்றா 76 மாதிரியே இல்லை, என்ன ஸ்வீட் 16 மாதிரி இருக்குது என்ன. ஓகே, எப்பயுமே இந்த குடும்பம் இப்படி ஃபன்னாக ஜொலியாக இருக்கணும் மட்டும் நாங்கள் வாழ்த்துறோம். ஓகே,
ஸ்பீடா அந்த நாலாவது மருமகளோட எங்கேயும் போனா நான் கடற்கரைக்கு நடந்து போயிட அவசியம் இல்லை. இந்த மாமியோட போய் அவ கிளி கிளியா போறா, எங்களுக்கு நடக்கலாம், நாங்கள் கூட வயசு கிச்சன்ல இருந்து வேலையெல்லாம் செய்து செய்து இது பண்ணி அது இதையும் அப்படித்தான் இருக்கும். சும்மா இருக்க விருப்பம் இல்லை.
ஸ்பீடு.
ஒரு நாள் காலையில இருந்து சும்மா இருந்தா அன்றைக்கு ஏதோ காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். எனக்கு வேலை செய்யணும். பேசுறாங்க, இந்த மனுஷன் சும்மா இருக்காதே, ஏதாவது வேலை செய்து கொண்டே இருக்கணும். வேலை தான் எனக்கு, வேலை செய்யணும், சமைக்கணும், அதை செய்யணும், இது செய்யணும், வீடு வாசல் எல்லாம் பார்த்து இருக்கு. பேசி பேசி எனக்கு போகிறாங்க.
ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். எப்பவும் இப்படியே சந்தோஷமா இருப்போம். ஓகே.